இன்னைக்கு எதை பற்றின வீடியோ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ஓவலேஷன் டைமில் வெளியாகக்கூடிய கருமுட்டை அப்படிங்கிறது ஆண்கிட்டேருந்து வரக்கூடிய ஸ்பெர்ம் கூட மீட் ஆகி ஒரு குழந்தைய உங்கள் வயிற்றில் உருவாக ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா, நீங்கள் பீரியடான இருபத்தி ஐந்தாவது நாள்லேருந்து முப்பதாவது நாட்கள் வரைக்கும் உங்கள் கரு உருவானதுக்கான அடையாளமாக உங்கள் உடம்புல ஏற்படக்கூடிய முக்கியமான அறிகுறிகள் பற்றி தான் நான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஏன்னா நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் கேட்குறீங்க, சிஸ்டர் எனக்கு இருபது நாளில் கை கால் வலி இருக்குது, வயிற்று வலி இருக்குது, பேக் பெயின் இருக்குது, இது ப்ரெக்னன்சி சிம்டம்ஸான்னு கேட்குறீங்க. இன்னுமே சிலர் பதினாறு பதினேழு நாட்கள்லனா எனக்கு சிம்டம்ஸ் இருக்குது, இது இவ்வளோ இயர்லியராக எனக்கு ப்ரெக்னன்சி காமிக்குமா அப்படின்னா கேட்குறீங்க. அதுக்கான முழு விளக்கமாக தான் இந்த வீடியோ அப்படிங்கிறது இருக்கும். உங்கள் குழந்தை உங்கள் வயிற்றில் உருவாகி இருந்தாங்க அப்படின்னா இருபத்தி ஐந்து நாட்கள்ல இருந்து முப்பது நாட்களுக்கு இடையில ஏற்படக்கூடிய முக்கியமான ஐந்து அறிகுறிகள் பற்றி தான் இந்த வீடியோ அப்படிங்கிறது. இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம வாட்ச் பண்ணுங்க. அப்பதான் நான் சொல்லக்கூடிய தகவல்கள் உங்களுக்கு முழுமையா புரியும். நம்மளோட சேனலை நீங்க புதுசா பாக்குறவங்களா இருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் பக்கத்துல உள்ள பெல் ஐக்கனுமே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடன் நோட்டிபிகேஷனா வரும். நீங்க ப்ரெக்னன்சி ஆகிறதுக்கு ரொம்ப நாள் ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க, இன்னும் உங்களுக்கு ப்ரெக்னன்சி கிளிக் ஆகலை அப்படின்னா நம்ம சேனல்ல இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு வீடியோ நீங்க நேச்சுரலா ப்ரெக்னன்சி ஆகிறதுக்கு உதவியா இருக்கும். ஏன்னா நம்ம சேனல்ல egg growth foods, after ovulation, before ovulation, கரு தங்குறதுக்கு நீங்க என்ன மாதிரி உணவுகளை எடுத்துக்கணும் அண்ட் வேகமாக கருத்தரிக்கிறதுக்கான ஹோம் ரெமெடிஸ் அப்படின்றத பற்றியும், pregnancy symptoms and pregnancy versus period symptoms, days pregnancy symptoms, இருபத்தஞ்சு நாளில் எப்படி இருக்கும், முப்பது நாளில் எப்படி இருக்கும், முப்பத்தஞ்சு நாற்பது நாட்கள்லனா எந்த மாதிரியான அறிகுறிகள் உங்கள் உடலில் ஏற்படும் அப்படின்றத பற்றியும் அண்ட் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் உங்களுடைய இன்டர்கோர்ஸ் ரிலேட்டடாக மற்றவங்கள்ட்ட கேட்கறதுக்கு டவுட் படக்கூடிய சில விஷயங்களை பற்றியும், ஸ்பெர்ம் ஹெல்த்தை மெயின்டைன் பண்ணக்கூடிய உணவுகளை பற்றியுமே நம்ம சேனலில் ஏ டு இசட் வீடியோஸ் வந்து டெய்லி அப்டேட்டாக அப்டேட் பண்ணிட்டு இருக்கேன். இந்த எல்லா வீடியோஸையுமே நான் தனி பிளேலிஸ்ட்டாக கிரியேட் பண்ணி இந்த வீடியோவுடைய டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். மறக்காமல் போய் ப்ளே பண்ணி பாருங்கள். நம்ம சேனலில் இருக்கக்கூடிய முக்கியமாக பிளேலிஸ்ட்டில் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு வீடியோ நீங்கள் நேச்சுரலாக கன்சீவ் ஆகிறதுக்கு உதவியாக இருக்கும். மறக்காமல் போய் விசிட் பண்ணுங்கள். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக நீங்கள் ரெகுலர் பீரியட்ஸாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வரக்கூடிய சிம்டம்ஸ் அப்படிங்கிறது ப்ரெக்னன்சி சிம்டம்ஸ் தானே ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உறுதி பண்ண முடியும். அதுவே இர்ரெகுலர் பீரியட்ஸாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வரக்கூடிய சிம்டம்ஸ் சில நேரங்களில் ஹார்மோன் சேஞ்சஸ்னாலையும் உடல் மாற்றங்கள்னாலையும் ஏற்படக்கூடியதாக இருக்கும். அதில் ஐடென்டிஃபை பண்ணுறது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். இப்போ நீங்கள் ரெகுலர் பீரியட்ஸாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு பீரியடான பதினாலாவது நாள் ஓவலேஷன் அப்படிங்கிறது நடக்கும். அந்த ஓவலேஷன் ரெண்டு நாளைக்கு முன்னாடியோ பின்னாடியோ நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த ஓவலேஷன் டைமில் உங்களுடைய கருமுட்டை ஸ்பெர்ம் கூட மீட் ஆகி இருந்தது அப்படின்ற பட்சத்தில் ஃபர்டிலைசேஷன்ற ப்ராசஸ்க்கு போகும். அந்த ப்ராசஸ் மினிமம் ஐந்து நாட்கள் நடைபெறும். அதுக்கடுத்து இம்ப்ளான்டேஷன் ஆகும். அதாவது உங்களுடைய கருமுட்டை அப்படிங்கிறது ஒரு கருவா உருவாகும், சைக்கோட்டா ஃபார்ம் ஆகும். அந்த சைக்கோட் தான் கர்ப்பப்பையில் இருக்கக்கூடிய எண்டோமெட்ரியத்தில் கருப்பதிதலில் ஈடுபடும். இந்த கருப்பதிதல் அப்படிங்கிறது இம்ப்ளான்டேஷன் சொல்லுவாங்க.
இந்த இம்ப்ளான்டேஷன் நடந்ததுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு சிம்டம்ஸ் அப்படிங்கிறது உங்க உடல்ல தெரிய ஆரம்பிக்கும். இந்த ஓவலேஷன்னா என்ன, ஃபெர்டிலைசேஷன்னா என்ன அண்ட் இம்ப்ளான்டேஷன்னா என்னன்னு நம்ம சேனல்ல வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கேன். அதை கீழே உள்ள பிளேலிஸ்ட்ல ஓவலேஷன், ஃபெர்டிலைசேஷன் அண்ட் இம்ப்ளான்டேஷன் தனித்தனி பிளேலிஸ்டாவே கொடுத்துருக்கேன். அதை போய் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இம்ப்ளான்டேஷன் சக்ஸஸ் ஆயிடுச்சு அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கு எப்போ சிம்டம்ஸ் தெரியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ ரெகுலர் பீரியட்ஸாக இருந்தீங்கன்னா உங்கள் ஓவலேஷன்லேருந்து ஒரு வாரம் கழிச்சு உங்களுக்கு சிம்டம்ஸ் தெரிய ஆரம்பிக்கும். கிட்டத்தட்ட இருபத்தி மூன்று நாட்களுக்கு மேலேனா உங்களுக்கு சிம்டம்ஸ் தெரிய ஆரம்பிக்கும். அதோடைய முதல் தொடக்கமாக இருக்கக்கூடியது ஸ்பாட்டிங்னு சொல்லுவாங்க. இது எல்லாருக்குமே இருக்குமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. தொண்ணூறு சதவீத பெண்களுக்கு தான் இருக்கும். அதுவுமே அவங்க ப்ரெக்னன்சியை கன்ஃபார்ம் பண்ணதுக்கு அப்புறம் கூட வரதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது இருக்கு. சிலருக்கு வந்து இந்த இம்ப்ளான்டேஷன் ப்ளீடிங் வந்து ப்ரௌன் டிஸ்சார்ஜா இல்லைன்னா டார்க் ரெட் கலர்ல இல்லை ஒரு சின்ன பீஸ் ஆஃப் கட்டியாக வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு. இதை விட அதிகமாக வரும் பொழுது இல்லை நீங்கள் ப்ரெக்னன்சியை பாசிட்டிவ் பண்ணதுக்கப்புறம் வருது அப்படின்ற பட்சத்தில் உடனே டாக்டர் பார்க்குறது ரொம்பவும் நல்லது. செகண்ட் சிம்டம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அப்டாமினல் கிராம்பிங்ஸ் ரொம்ப மைல்டாக இருக்கும். பெரிய அளவுக்கு உங்களுக்கு வயிற்று வலி அப்படிங்கிறது இருக்காது. இந்த வயிற்று வலி உங்க நீங்கள் என்னதான் ரெமடிஸ் எடுத்தாலும் என்ன கஷாயம் வச்சு குடித்தாலும் அப்படியே தான் இருக்கும். அந்த டைம் சரியா இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் அது தொடர்ச்சியாக இருந்துட்டு தான் இருக்கும். இது ஏற்படுறதுக்கு காரணம் அப்படிங்கிறது ஹார்மோன் சேஞ்சஸ்னாலையும் அண்ட் பிளட் சர்க்குலேஷன் உங்கள் இடுப்பு பகுதிக்கு அதிகமாகிறதுனாலையும், அதாவது உங்கள் கர்ப்பப்பைக்கு தேவையான ரத்த ஓட்டம் பாயறதுனால ஏற்படக்கூடிய விளைவு அப்படின்றது தான் இந்த அப்டாமினல் கிராம்பிங்ஸ் அப்படிங்கிறது. அதாவது வயிற்று வலி, பேக் பெயின் சொல்லுவாங்க, இடுப்பு வலி அப்படின்றது. இதை பற்றி நான் நம்மளோட சேனலில் தனியாக வீடியோவே அப்லோட் பண்ணியிருக்கேன். எப்படி இருந்தால் எந்த மாதிரி வலிக்கும், எந்த இடத்துல வலிக்கும் அப்படின்ட்டு. அது வந்து நியூவாக இப்போ தான் ரீசெண்ட் டைமில் தான் அப்டேட் அப்டேட் பண்ணேன். நீங்கள் வந்து நம்மளோட சேனலோட லேட்டஸ்ட் வீடியோஸை போய் பார்த்தாலே தெரியும், உங்களுக்கு நிறைய விஷயங்கள் தெரியும். அடுத்த சிம்டம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த வெள்ளைப்படுதல். வெள்ளைப்படுதல் பற்றி ஒரு நாளைக்கு நெருக்கி ஒரு நூறு கமெண்ட் ஆச்சும் வந்துடுது. ஏன்னா நிறைய பேர் வெளியில நம்மளால பார்த்து உணரக்கூடியது அந்த வெள்ளைப்படுதல் தான். அதனால அது ப்ரெக்னன்சி சிம்டம்ஸாக இருந்துராதா அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்கக்கூடிய ஏக்கம் அப்படிங்கிறது எனக்கு தெரியுது. ஆனால் அதை நீங்கள் அதிக அளவு நோட்டீஸ் பண்ண வேணாம். ஏன்னா மற்ற சிம்டம்ஸ் உங்களுக்கு ப்ரெக்னன்சி சிம்டம்ஸ் இருக்குது இருக்கிறதோடு இந்த வெள்ளைப்படுதல் அப்படிங்கிறது பால் தெரிஞ்ச மாதிரியோ இல்லை தயிர் மாதிரியோ எந்தவித ஸ்மெல் இல்லாமல் பியூர் ஒயிட்டாக வருது அப்படின்னா அப்போ ப்ரெக்னன்சிக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. அதுவே உங்களுக்கு வரக்கூடிய வெள்ளைப்படுதல் அப்படிங்கிறது ரொம்ப எல்லோயிஷாக ரொம்ப எல்லோயிஷாக ஸ்மெல்லோட ஒரு மாதிரியான மீன் கவுச்சி ஸ்மெல்லோ இல்லை வந்து முட்டை கவுச்சி ஸ்மெல்லோ இல்லை சிக்கன் கவுச்சி கவுச்சி ஸ்மெல்னாலே உங்களுக்கு தெரியும். அந்த ஸ்மெல்லோட வந்ததுன்னா கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நீங்கள் பீரியட் ஆக போகிறீங்கன்னு தான் அர்த்தம். வெள்ளைப்படுதல் ஹார்மோன் சேஞ்ச், நீங்கள் செக்ஸ் கான்டாக்ட் வச்சாலும் சரி, அதே மாதிரி ஃபுட் ஹேபிட்ஸ்னாலையும் காரமாக புளிப்பாக அதிகமாக சாப்பிட்டீங்கனாலும் வரும். அண்ட் நிறைய விஷயங்கள்னால வெள்ளைப்படுதல் மாற்றம் அடையும். அதனால வெள்ளைப்படுதலை மட்டும் நீங்கள் ப்ரெக்னன்சி சிம்டம்ஸாக எடுக்காம மற்ற சிம்டம்ஸும் இருக்கா அப்படின்றத நோட்டீஸ் பண்ண மறந்துடாதீங்க. அடுத்த சிம்டம்ஸ் சொல்லி கேட்டிங்கன்னா கால்வலி, அதே மாதிரி வெஜினல் பெயின். இந்த ரெண்டு பெயினுமே ப்ரெக்னன்சிக்கும் இருக்கும் பீரியட்ஸ்க்கும் இருக்கும். ஆனால் எப்படி இருக்கு அப்படின்றதுல தான் வித்தியாசங்கள் இருக்கு. இதை பற்றின வித்தியாசம் வந்து நம்ம சேனலில் ஆல்ரெடி வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டேன். அதை ப்ரெக்னன்சி சிம்டம்ஸ் என்ற அந்த பிளேலிஸ்ட்டில் இருக்குது, மறக்காமல் போய் பார்த்துக்கோங்க. அது கீழே தான் லிங்க் இருக்குது.
கால்வலி பொறுத்த வரைக்கும் ஏன் வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா பிளட் சர்க்குலேஷன் இன்க்ரீஸ் ஆகிறதுனாலே முக்கியமாக ப்ரொஜெஸ்ட்ரான் ஹார்மோனுடைய அளவு அதிகரிப்புனால தான் நிறைய பேருக்கு கால்வலி வரும். அந்த கால்வலி எல்லாருக்குமே இருக்காது, அது உங்களுடைய பாடி வீக்னஸை காமிக்கக்கூடியது. அதனால தான் சிலர் ப்ரெக்னென்ட் ஆனாலும் அந்த கால்வலி வரும். சிலருக்கு ஒவ்வொரு மாத பீரியட் ஆகிறதுக்கு முன்னாடியும் அந்த கால்வலி தான் உங்களுக்கு பீரியட் ஆக போறீங்க அப்படின்றத உணர்த்தக்கூடியதாக இருக்கும். அண்ட் ரெண்டாவதுன்னு பார்த்தீங்கன்னா வெஜினல் பெயின் வந்து அதிகப்படியான பிளட் சர்க்குலேஷனாலே ஏற்படும். உங்களுடைய வெஜினல் வந்து பீரியட் ஆக போகுது அப்படின்றத தயாராகிறதுக்கும் ரெடி ஆகும். உங்களுக்கு அந்த பெயின் அப்படிங்கிறது அதனால தான் வருது. பொதுவாக இந்த பெயின் அப்படிங்கிறது வர்றதுல தான் வித்தியாசம் இருக்குது. அது சுருக்கு சுருக்குன்னு குத்துற மாதிரி இல்லை அப்படின்னா இழுத்து பிடிக்கிற மாதிரி இருந்ததுன்னா அது பீரியட்ஸ். அதுவே சுருக்கு சுருக்குன்னு பேரிதழ் பகுதி மட்டும் சு சுருக்கு சுருக்குன்னு குத்துது அப்படின்னா அது வந்து ப்ரெக்னன்சிக்கான சிம்டம்ஸ். இதுலையுமே நிறைய மாற்றங்கள் இருக்குது. அதை பற்றியுமே நம்ம சேனலில் வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கேன். இது வரைக்கும் நான் சொன்ன இந்த அஞ்சுலேருந்து ஒரு ஆறு சிம்டம்ஸ் சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். இந்த ஆறு சிம்டம்ஸுமே ரெகுலர் இர்ரெகுலர் பீரியட்ஸ் ரெண்டு பேருக்குமே இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் ரெகுலர் பீரியட்ஸ்க்கு மட்டுமே உங்களுடைய பீரியடான இருபத்தி ஐந்தாவது நாட்களில் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா ரொம்ப டயர்ட்னஸ் இருக்கும், ரொம்ப தூக்கம் வரும். எப்போவுமே நார்மலாக சிக்ஸ் ஓ கிளாக் எழுந்திருக்கிறவங்க எயிட் ஓ கிளாக் வரைக்கும் தூங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ரொம்ப லேசினஸாக ஃபீல் பண்ணுவீங்க, தூங்கிட்டே இருக்கணுன்ற ஒரு ஃபீல் இருக்கும். அதிக ஸ்மெல்லிங் சென்ஸ் உங்களுக்கு இருக்கிற மாதிரி இருக்கும். அது அதிகமாக நீங்கள் ஸ்மெல் பண்ண ஆரம்பிப்பீங்க. எங்கேயோ ஒரு கவுச்சி ஸ்மெல்லோ இல்லை எங்கேயோ ஒரு ஏதோ ஒன்று எரிக்கிற ஸ்மெல் இருந்தாலும் அது மற்றவங்களுக்கு தெரியாதப்போ உங்களால் உணர முடியதான் இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறது எல்லாமே உங்களுடைய ஏர்லி ப்ரெக்னன்சி சிம்டம்ஸ்னு சொல்லலாம். முக்கியமாக ரெகுலர் பீரியட்ஸ் அப்படின்றவங்களுக்கு இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக்கு, ஷேரு, கமெண்ட் பண்ணிருங்க. அண்ட் நீங்கள் ப்ரெக்னன்சிக்கு ரொம்ப நாளாக ட்ரை பண்ணுறீங்கன்னா நம்ம சேனலில் இருக்கக்கூடிய பிளேலிஸ்ட்டில் ஃபாஸ்ட் ப்ரெக்னன்சி டிப்ஸ்னு இருக்குது. அதில் உள்ள அந்த பிளேலிஸ்ட் வீடியோஸ் எல்லாத்தையுமே ஃபாலோ பண்ணுங்கள். ஹோம் ரெமெடிஸும் கொடுத்துருக்கேன், அதையுமே நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக சிக்ஸ் மந்த்ஸ்க்குள்ளே உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் கேட்கலாம். இல்லை வேறு ஏதாவது பற்றின எனக்கு ப்ரெக்னன்சி ரிலேட்டடாக வீடியோஸ் தேவைப்பட்டுச்சுனாலும் அதை பற்றியும் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கான ரிப்ளை வீடியோ நான் உங்களுக்கு கொடுக்குறேன்.